Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். அண்மையில் ஒரு கள விஜயம் ஒன்று மேற்கொள்ளப்படுது கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு. யார் போறாங்க அப்படின்னு சொன்னா அந்த துறைக்கு பொறுப்பா இருக்கக்கூடியவர், சபை முதல்வராக இருக்கக்கூடிய பிமல் ரத்நாயக்க. அவர்தான் துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து, சிவில் விமான சேவைகள், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சராக இருந்து கொண்டிருக்காரு. சிறப்பான முறையில் செயற்படுவதற்காக தங்களுக்கான பணிகள் கொடுக்கப்பட்டிருப்பதற்காக அவர் வந்து தற்போது எல்லா இடங்களுக்கும் கள விஜயங்களை மேற்கொண்டு துரிதமாக பணிகளை செய்யக்கூடிய ஒரு செயற்பாட்டு வீரராகவே காணப்படுபவர். அதனால அவர் பொருளாதாரம், சுற்றுலாத்துறைக்கு பெரும் பங்காற்றக்கூடிய கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு கள விஜயம் மேற்கொள்ளும் போது பிரச்சனை நிறையவே இருக்கு அப்படின்றத அவர் ஆள புரிஞ்சு கொள்றாரு. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, ஏராளமான பயணிகள் கட்டுநாயக்க விமான நிலையத்தை அதுதான் விமான நிலையம் அப்படின்னு சொல்லி பிரதானமா பயன்படுத்துறாங்க. அதனால அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வசதிகள் ரொம்பவே குறைவா இருக்கு. பயணிகளுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வசதிகள் சரியா செய்து கொடுக்கப்படல அப்படின்னு சொல்லி அங்க வேலை செய்யக்கூடிய பணியாளர் சேர்ந்து உயர் அதிகாரிகளும் இவர்கிட்ட ஒரு விமர்சனங்களை சொல்லி இருக்காங்க. அதனால இந்த விமர்சனங்களை எல்லாம் ஏற்றுக்கிட்டவர் அங்க வேலை செய்யக்கூடியவங்க சொல்றதெல்லாம் உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதற்காக துரித நடவடிக்கை எடுக்க போவதாகவும் சொல்லி இருக்காங்க. இப்ப என்னன்னா, ஏராளமான திட்டங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்யறதுக்காக கடந்த அரசாங்கங்களால முன்மொழியப்பட்டுச்சு, திட்டமாகவே இருக்குது. அது இன்னும் பல குளறுபடிகளால செயற்படுத்தப்படாம இருக்கிறதால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே முடிக்க வேண்டிய பல திட்டங்கள் இன்றளவிலையும் முடிக்கப்படாமல் இருக்கிறது வேதனைக்குரியது அப்படின்னு சொல்லியும் சொல்லி இருக்காரு. அதனாலதான் இந்த விஷயங்களை எப்படியாவது துரிதமா முடிக்கணும், எல்லா பயணிகளுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கக்கூடிய அற்புதமான வசதிகள், சிறப்பான வசதிகள் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதற்காக துரித நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னு சொன்னா நாட்டில பல விமான நிலையங்கள் இருந்தாலும் சுற்றுலாத்துறைக்கும் நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கும் பாரிய பங்கு கொடுக்கிறது கட்டுநாயக்க விமான நிலையம் தான். ஏன்னு சொன்னா பல நாடுகள்ல இருந்து வரக்கூடியவங்க இதைத்தான் பிரதானமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அதன் மூலமாக அந்நிய செலாவணி என்பது பாரிய அளவுல இந்த விமான நிலையத்தின் மூலமாக கிடைக்கிறதால தான் அதற்கான முக்கியத்துவத்தை அவர் இந்த திட்டங்களினூடாக கொடுக்க போறாரு. அத்தோட கட்டுநாயக்க விமான நிலைய அடிமட்ட ஊழியர்கள்ல இருந்து உயர் அதிகாரிகள் வரைக்கும் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே பிமல் ரத்நாயக்க அமைச்சரிடம் சுட்டிக்காட்டி இருக்காங்க. அதுக்கும் எதிர்கால திட்டங்கள் இருக்கு, நிச்சயமாக அதனை நடைமுறைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி உறுதிபட சொல்லிட்டு அவரும் அந்த கள விஜயத்தை நிறைவுக்கு கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி கட்டுநாயக்க விமான நிலையத்தினுடைய அபிவிருத்தி பணிகளையும் நிறைவுக்கு கொண்டு வந்தால் மக்கள் நிச்சயமாகவே பாராட்ட வேண்டிய ஒரு தலைவராக இவர் மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அமைச்சராக இருப்பதற்கும் சிறப்பான ஒருவராகவே மாறிக்கொண்டிருப்பார். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.